அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கூடுதலாக நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாக இருப்போம். ஏன்னா வியாழன் மக்ரீபுக்கு பிறகுலேருந்து நமக்கு ஜுமா நாள் முடியிற வரைக்குமே துஆ கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய அமல் செஞ்சாலுமே அதற்கு மிகப்பெரிய சிறப்பு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அப்படி இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு அமலானது மிகவும் சிறப்பான ஒரு அமல்னே சொல்வேன். ஏன்னா இந்த அமல் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த அமலை நான் தொடர்ந்து தினமும் செஞ்சுட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வைக்கணும். இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா இதை ஓதி முடித்த உடனே உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு நிம்மதி இருக்கும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நிம்மதிக்காகவாவது நீங்கள் தொடர்ந்து தினமும் இதை ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு சிறப்புகளையும் பலன்களையும் கொடுக்கக்கூடியது. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூன்று சூறாக்களை ஓதுறதின் காரணமாக நமக்கு மூன்று விதமான பலன்கள் உறுதியாக கிடைக்குது. முதல்ல நம்ம ஒரு சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்மோட மனதில் எதெல்லாம் கவலையாக நினைக்கிறோமோ, எதெல்லாம் பிரச்சனை, தொந்தரவு, சோதனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அத்தனையுமே அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். நம்ம சின்ன ஒரு விஷயத்தை கவலையாக நினச்சாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நம்மோட வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது ஒரு சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். யாராலையும் அதை நிறுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சூறா. இது நடக்காது, இது கிடைக்காது, எனக்கு யாரும் இந்த உதவியை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் தயங்கி எதற்காகவும் நிற்கவே வேணாம். ஏன்னா அல்லாஹ்வே நேரடியாக உங்களுக்கு உதவி பண்ணும்போது நீங்கள் யார்கிட்டையும் எதற்காகவும் போய் கேட்க வேண்டியதில்லை. இன்னும் மூன்றாவது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம ஓதிக்கிறது அப்படிங்கிறது ஏராளமான நன்மைகளை நம்ம சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் நமது துவாக்கள் நமக்கு ஒப்புக்கொள்ளப்படுது. இந்த சூறாவிற்கு மட்டும் சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இறுதியாக நம்ம ஓதக்கூடிய ஒரு திக்ரு, அந்த ஒரு திக்ருக்கு ஆயிரக்கணக்கான பலன்களை அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுக்குறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இன்றைக்கு மக்ரீப்லேருந்து தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சின்ன ஒரு அமல் தான். நீங்கள் எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு வகையில் ஒரு எளிமையான ஒரு அமல் தான். பெரிய கஷ்டம்லாம் எதுவும் கிடையாது. இந்த சூறாவை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்படிப்பட்ட சிறப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான அமலை நம்ம எல்லோருமே இன்றையிலேருந்து நம்ம தொடங்குவோம். கண்டிப்பாக வாரம் முழுவதும் ஓத முடியாவிட்டால் கூட வியாழன் வெள்ளிக்கிழமைகள்லையாவது ஒரு முறையாவது ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ அந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் சூறா சூரா கௌசர்.
இன்னா அத்தைனா கல் கௌசர். இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முப்பது முறை நீங்கள் ஓதணும். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் கவலை மிகுந்த நேரத்தில் கண்களில் நீர் வழியும் போது ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த சூறாவை ஓத ஆரம்பிங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடித்த உடனே உங்களுக்கு அல்லாஹாலா மனதில் அப்படி ஒரு நிம்மதியை கொடுப்பான். ஏன்னா இது என்னோடய வாழ்க்கையில் நான் ஓதிட்டு வரக்கூடிய ஒரு சூறா. எந்த ஒரு கவலைனாலும் இந்த சூறாவை நான் ஓத உட்காந்துருவேன். ஓதி முடிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த கவலை ஒரு துளி கூட இருக்காது. அவ்வளோ ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். இந்த சூறாவை நீங்களும் ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு இருப்பில் உட்காருங்க, நூறு முறை ஓதுங்க இந்த சூறாவை. உங்களுடைய கவலையெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு அல்லாஹ் மாற்றிடுவான். ஏன்னா இந்த சூறா நபி அவர்கள் கவலையின் போது அல்லாஹ் இறக்கிய சூறா. இந்த சூறாவை யார் கவலையில் இருக்கும்போது ஓதினாலும் அல்லாஹ் அவங்களுடைய கண்ணீரை தொடச்சி அவங்களுடைய கவலையை காணாமல் போக வச்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமையில இந்த சூறாவை நீங்கள் முப்பது முறை ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது சூறா சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நம்மள பலருமே இதை அறிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் நம்மள பலரும் இந்த சூறாவை ஓதுறது கிடையாது. இந்த ஒரு சூறாவை கொண்டு நம்ம இவ்வுலகத்திலும் வெற்றி பெற முடியும், மறுமையிலும் நம்ம வெற்றி பெற முடியும். ஏன்னா இந்த ஒரு சூறாவை ஓதுறதின் காரணமாக நமக்கு ஆயிரக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஆயிரக்கணக்கான பலன்கள் உறுதியாக கிடைக்குது. இந்த சூறாவை சுருக்கமாக சொல்லணும்னா மூன்று முறை ஓதுனாலே ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை. பத்து முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் வீடு நிச்சயம். இந்த சூறாவை ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் நமக்கு கபூல் ஆகும். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த சூறாவில் இஸ்மே ஆசம் இருக்குது, அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய வார்த்தை இதில் இடம் பெறுது அப்படின்னு. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இன்னும் சிறப்புகள் இருக்குது, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த ஒரு சூறாவை இன்றைக்கு மக்ரிபில் நீங்கள் முப்பது முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுக்குள்ளே வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்துருவான். அடுத்தது மூன்றாவது சூறா சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி இருக்கு இல்லையா? இந்த சூறாவினுடைய சிறப்பும் நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறை உள தூய்மையோடு நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவாவை கேட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுடைய அத்தனை துவாவையும் கபூலாக்குவான். அல்லாஹ்வினுடைய உதவி உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், யாராலையும் நிறுத்தவே முடியாது. அந்த அளவு அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதமான சூறா. இந்த சூறாவை மட்டும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் ஃபஜ்ருடைய வேளையில் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுங்க, குறைந்தது அதுவே போதும். இன்ஷா அல்லாஹ் நாள் முழுக்க நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, எதுலையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாமே வரும் உங்களுக்கு.
முக்கியமாக சொல்லணும்னா மனநிறைவு உங்களுக்கு கிடைச்சிரும். மன நிம்மதியோடு நீங்கள் இருக்கலாம். அந்த நிம்மதியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இந்த சூறாவும் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு சூறா. அதனால தான் நான் தொடர்ந்து தினமும் ஃபஜ்ருடைய வேளையில் இந்த சூறாவை நான் ஓதிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சூறா. ஏன்னா இந்த சூறாவை நான் ஓதிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கே ஒரு தைரியமாக இருக்கும். இன்றைக்கு கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய காரியத்தில் எல்லாமே நமக்கு உதவி செஞ்சிருவான் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். அதே போல் எல்லா விஷயத்திலும் நான் எதிர்பார்க்காத விஷயத்தில் கூட அல்லாஹ் எனக்கு உதவியை கொடுத்துட்டு வர்றான். இன்னும் எங்கே போனாலும் ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு, ஒரு கண்ணியம், மரியாதை, ஒரு அந்தஸ்து அப்படின்னு பார்க்குற இடமெல்லாம் நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் அன்பு காட்டுவாங்க, எல்லா இடத்துலையும் மதிப்பாக இருக்கும். நமக்கு எல்லா விதத்துலேயுமே நமக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான், பரக்கத்தை கொடுக்குறான், நமக்கு விரும்புறது எல்லாம் நமக்கு கிடைக்குது, வெற்றி கொடுக்குறான் அப்படின்னா இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் உதவி செய்வான். அடுத்தது இறுதியாக நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு திக்ர் என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. ஒரு முறை, அதாவது அனைத்து திருநாமங்களையும் சேர்த்து தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய கைகளை கிப்லாவை முன்னோக்கி துவாவை கேட்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்குற அத்தனை துவாவுக்குமே ஆமீன் சொல்லிடுவான், அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுவான். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்குறது என்னமோ அத்தனையும் கிடைச்சிரும். ஏன்னா இந்த அல்லாஹ்வினுடைய பெயருக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. இதை கொண்டு நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயரை கொண்டு நீங்கள் துவா கேட்டாலுமே நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். அப்படி இருக்கும்போது இந்த தொண்ணூற்றி ஒன்பதையும் சேர்த்து நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த ரப்பு ஒரு துவாவை கூட மறுக்கவே மாட்டான். நீங்கள் நான் ஸ்டாப்பாக கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. இந்த ஒரு திக்கரானது, அல்லாஹினுடைய பெயரானது எனது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய தேவைகளை எல்லாமே எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கு. இப்போது பெரிய ஒரு தேவை இருக்குது அப்படின்னா நான் இந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் சேர்த்து ஒரே இருப்பில் நூறு முறை ஓதுறேன் அப்படின்னு நியத்து வச்சுக்குவேன். எனக்கு இந்த நியத்தை வச்சேன் அப்படின்னாலே எனக்கு கபூல் ஆகிடும். உடனே நான் அந்த நிமிஷமே நான் உட்காந்து ஓத ஆரம்பிச்சிருவேன். இன்னும் சில நேரங்களில் ஓதி முடிச்சுட்டு இந்த நன்மையின் சார்பாக, இதனுடைய சிறப்புகளின் சார்பாக நான் உங்ககிட்ட கேட்குறேன், யா அல்லாஹ் என்னுடைய இந்த தேவைக்காக தான் நான் ஓதியிருக்கேன், எனது தேவையை கபூலாக்கு அப்படின்னு கேட்பேன். சில நேரங்களில் முன்னாடி ஓதிடுவேன், சில நேரங்களில் பின்னாடியும் நான் ஓதுவேன். ஆனால் பெரிய தேவைகளுக்காக நான் ஓதியிருக்கேன், ரொம்ப கடினமான சூழ்நிலையில எல்லாம் நான் ஓதியிருக்கேன். இது எனக்கு பலன் கொடுத்துருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு முறையாவது நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள்.
அரபி தெரியாதவங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் தமிழில் நான் இதனோட லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கை தொட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இதனுடைய அரபி வரும், இதனுடைய தமிழ் வரும், இதனுடைய அர்த்தம் வரும். நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். அரபி தெரியாதவங்க அதை பார்த்து பலன் பெறுங்க. இன்னும் அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சிறப்பான ஒரு அமல், இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் துன்பங்களை தூரமாக்கிடுவான், நீங்கள் கேட்குறத கொடுப்பான், இன்னும் எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். மிகப்பெரிய ஒரு அமல் செஞ்ச திருப்தியோடு நீங்கள் இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழன்லேருந்து நாளைக்கு ஜுமா முடிவதற்குள்ள இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து ஒரே இருப்பில் இந்த மூன்று சூறாவையும் ஒவ்வொன்றையும் முப்பது முறை ஓதிட்டு இறுதியாக இந்த அல்லாஹினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களை ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துஆவை கேளுங்க. நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் நமது வாழ்வை நல்ல முறையில் மாற்றித் தரக்கூடிய இந்த சிறந்த அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.